கடலலை தாலாட்டும் மெரினா கடற்கரை அருகில் தமிழ்த்தாயின் தலைமையின் பேரஞ்சி அண்ணாவுடைய நினைவிடத்திற்கு அருகாமையில் போரிடும் வலிமை பிரமுக காட்டாத வீரம் இவன் சாவதற்கு அஞ்ச மாட்டான் ஆனால் காரணமில்லாமல் இல்லாமல் சாக மாட்டான் என்று தமிழ் சொல்லுக்கே பேறுகாலம் பார்த்திட்ட சூனிய தமிழகத்தின் சூரிய உதயம் முத்தமிழன் டாக்டர் கலைஞர் அவருடைய நினைவு நாளில் அவருடைய நினைவிடத்தில் மலர்வலை வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம் கூறும் நல்லுலகின் ஆக சிறந்த பெரும் ஆளுமையாக திகழ்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் எவருக்கும் இல்லாத ஒரு உயரத்தை தொட்டு இந்திய அளவில் மாநில சுயாட்சிக்கு முதன்முதலாக வித்திடுகின்ற விதத்தில் சுதந்திர திருநாளில் மாநில முதலமைச்சரே கொடியேற்றலாம் என்ற அந்த உன்னத உரிமையை பெற்றுத்தந்த முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய நினைவு நாள் இன்று அவருடைய ஆட்சி காலத்தில் சமத்துவரம் உடவர் சந்தை என்ற எண்ணற்ற திட்டங்களை தந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கித் தந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த தீபம் போன்று அவருடைய புகழ் நிலைத்து நிற்கும் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்தொழில் வேற்றுமையான் என்று உலக தந்த ஐயன் திருவள்ளுவருக்கு குமரிக்கடலில் நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் திருவள்ளுவர் சிலையும் தலைநகர் சென்னையில் வள்ளுவர் கோட்டமும் குறளோவியம் வான்புகழ் வள்ளுவம் என்று தமிழ்கூறும் நல்லுறத்திற்கு ஆக சிறந்த படையல்களை தந்திருக்கின்ற டாக்டர் கலைஞர் அவர்கள் உடலால் மறைந்தாலும் அவர் என்றைக்கும் நிலைத்த புகழை தமிழ் மக்களின் வாழ்ந்து கொண்டிருப்பார் அவருடைய நினைவிடத்தில் உறுதியேற்கின்றோம் எந்த திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை காப்பதற்காக நீங்கள் அண்ணாவுடைய நினைவிடத்திற்கு அருகாமையில் கண்ணுறுங்கிக்கின்றீர்களோ அந்த லட்சியங்களை வென்றெடுக்கின்ற களத்தில் நாங்களும் ஒரு தொண்டனாக இருந்து உறுதியேற்று திராவிட இயக்கத்தின் லட்சியங்களை காப்பதற்கு உறுதியேற்கின்றோம் மதவாத சக்திகள் சூழ்ந்திருக்கின்ற காலகட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு பேராபத்து சூழ்ந்திருக்கின்ற திராவிட மாடல் பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களுக்கு தமிழக மக்கள் கரம் கோர்க்க வேண்டும் அணி சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுதலை அண்ணா அண்ணாவுடைய தம்பி டாக்டர் கலைஞருடைய நினைவிடத்தில் வைக்கின்றேன் தனிப்பட்ட முறையில் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்துவதற்கு ஒரு கட்சியாக இருக்கு இயக்கமாக இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல ஒரு தனிப்பட்ட எவரும் வந்து அவருக்கு வீரவணக்கத்தை செலுத்தலாம் எனவே அந்த விதத்தில் தான் எங்களுடைய உணர்வுகளை இங்கே பிரதிபலித்திருக்கின்றோம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகளுக்கு நான் காரணமல்ல நாங்கள் காரணமல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டச் செயலாளர்களை பகுதிச் செயலாளர்களை ஒன்றிய நகர செயலாளர்களை கேள்வி கேட்பதற்கே ஆள் இல்லை என்கின்ற அளவில் தூக்கி அறிந்த காரணத்தினால்தான் இந்த ஜனநாயக நீதி கேட்கின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் நாடாளுமன்ற உறுப்பினர் முதன்மை செயலாளர் துரை அவர்கள் நாட்டின் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வைத்திருக்கிறார் அறுபத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டதாக சொல்லியிருக்கிறார் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்திய கூட்டணியில் அங்க வகிக்கின்ற ஒரு உறுப்பு உறுப்பு இயக்கம் எத்தனை கட்சிகள் இந்திய கூட்டணியிலிருந்து கையெழுத்து போட்டிருக்கிறார்கள் ஏன் பாஜகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரிடம் அந்த கையெழுத்து பெற்றீர்கள் என்ற கேள்விக்கு துரை விடையளிக்க வேண்டும் ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டு நம்முடைய எதிர்நிலையில் இருக்கின்ற எதிர் கருத்தில் இருக்கின்ற பாஜகவுடன் கையெழுத்து வாங்கியிருந்தன் மூலமாக உங்களுடைய முகத்தரை கிழிந்திருக்கிறது நீங்கள் பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்லாக திராவிட இயக்கத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறீர்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நீங்கள் நிரூபித்துக் கொண்டு வருகின்றீர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சரிடம் அந்த கோரிக்கையை கொடுத்திருக்கலாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முதன் முதலாக அயலக தமிழர் வாரியத்தை உருவாக்கி வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை உருவாக்கி அதற்கு மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்கள் இருக்கிறார் குறைந்தபட்சம் அவருடன் நீங்கள் முறையிட்டிருக்கலாம் இதையெல்லாம் கொடுக்காமல் பிரதமரிடம் முந்திரிக்கொட்டை போன்று நீங்கள் போய் ஓடி சென்றதற்கான காரணங்கள் நீங்கள் பாஜகவுடன் நெருக்கத்தை காட்டிக் கொண்டிருக்கிறேன் என்று ஊடகமும் அரசியல் ஆரம்பம் சொல்லுவதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர்கள் இன்று மாலை என் அன்பு தலைவர் வைக்கவர்கள் முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த வருகிறார் அவருடைய வருகை உண்மையிலேயே ஒரு உன்னதமான ஒன்றுதான் ஏன் கடந்த ஆண்டு நீங்கள் வரவில்லை இதற்கு முன்பாக இதுவரை வரவில்லை ஆண்டு ஏழு உருண்டோடி கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் முதன் முதலாக இப்பொழுது ஊர்வலம் நடத்த திட்டமிட்டு அதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொண்டிருக்கின்றீர்கள் அதை வரவேற்கிறேன் ஆண்டு இனி ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி இதே ஊர்வலத்தை தலைநகர் சென்னை பார்க்க வேண்டும் இது தேர்தலுக்காக மட்டும் இருக்கக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி மட்டும் இந்த ஊர்வலமும் பேரணியும் அமைக்கக்கூடாது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இல்லாவிட்டாலும் உங்களுடைய கடமை அவருடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த வேண்டியது ஏறக்குறைய இருபத்தி நான்கு ஆண்டு காலம் அவரை நாடாளுமன்ற உறுப்பினராக ஆக்கி காட்டிய பெருமை திராவிட முன்னேற்றத்திற்கு உண்டு பாராளுமன்ற நாடாளுமன்ற மேலவைக்கு ஏறக்குறைய ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் அவர் நாடாளுமன்றத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு தான் நடந்திருக்கிறது எனவே அதற்கு நன்றி கடனாகவும் நீங்கள் செய்திட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக நீங்கள் அவங்க வைக்கின்றோம் நிச்சயமாக தலைவருடைய கட்டுப்பாட்டில் கட்டுப்பாட்டில் இருக்குமேனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்டச் செயலாளர்கள் நீக்குவதற்கான அதிகாரம் யார் கொடுத்தது என் மீது ஒரு அவாண்டமான துரோகப்படியை தலைவர் பிரபாகரனுக்கு மாத்தியா துரோகம் செய்ததை போன்று மல்லை சித்தியா எனக்கு துரோகம் செய்தார் என்று சொல்வதற்கான அந்த மனச்சான்று எங்கே இருந்து வந்தது இதயத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு தான் இது போன்ற ஒரு அபாண்டமான பழிச்சொல்லை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள் கட்சி உங்களுடன் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதன் மூலமாக தெரிகிறது உங்களுடைய விருப்பம் திமுக கூட்டணியில் நீங்கள் கொடுத்திருக்கின்ற அந்த உறுதிமொழி டாக்டர் கலைஞரை சந்தித்த போது காலமெல்லாம் உங்களுக்கு துணை இருப்பேன் இருந்ததைப் போன்று தலைவர் தளபதிக்கும் இருப்பேன் என்று சொன்ன அந்த உத்தரவாதம் உண்மையாகுமே ஆனால் பாஜகவுடன் கையெழுத்து பெற்றது தவறு என்று ஏன் நீங்கள் கண்டிக்கவில்லை எனவே உங்களுக்கு திமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்று விருப்பம் இருக்கலாம் ஆனால் துரைக்கு மத்திய அமைச்சராக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கின்ற காரணத்தினால்தான் பாஜகவுடன் இந்த நெருக்கத்தை அவரிடம் அந்த கடிதத்தில் கையெழுத்து பெற்றிருக்கிறார் என்பது வெட்கக்கேடு வேதனைக்குரிய ஒன்று இது தமிழக மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் இன்றவரையில் மதிமுக துணை பொதுச்செயலாளர் அதிகாரப்பூர்வமாக நான் இருக்கின்றேன் நான் இன்னும் நானும் வெளியேறவில்லை அவர்களும் என்னை வெளியேற்றவில்லை கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு அதுக்கு பின்னால் நான் சொல்றோம் இதை உங்களை மீண்டும் சந்திப்போம் இல்ல அதற்கான காலங்களில் நாம் மட்டும் தனியாக எந்த முடிவு எடுத்துட முடியாது அதற்கான காலகட்டங்கள் அதற்கான நாங்கள் கருத்தில் ரீதியாக திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர்கள் திராவிட இயக்க லட்சியங்களை வென்றெடுக்கின்ற காலத்தில் உறுதியாக நாங்கள் நிற்போம் என்பதுதான் எங்களுடைய எனக்கும் தலைவர் வைகோ அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு என்பது துறையால் உருவாக்கப்பட்டது இருபத்தெட்டு ஆண்டு காலம் அவருடைய மெய்காப்பாளனைப் போன்று அவருடைய சேனாதிபதியாக நான் பணியாற்றுகிறேன் அவர் இட்ட பணிகள் அனைத்தையும் செய்து முடித்தவன் துரை வந்ததற்கு பின்னால் தான் இந்த கருத்து மோதலை உருவாக்கியவர் குறைந்தபட்சம் நாகரிகம் பண்பாடு தெரியாத துறையிடம் இணைந்து பணியாற்ற முடியாத சூழல் இருந்தபோதும் நான் தலைவர் அவர்களுக்காகவே பொறுத்து கொண்டு நான் கடந்து வந்தேன் கடைசியாக ஏற்பட்ட அந்த சமரச போது கூட ஒரு பொதுவெளி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் பண்பாடோடு எப்படி பழக வேண்டும் என்பது கூட தெரியாமல் புறங்கையை எனக்கு கை கொடுத்தார் உள்ளே கொடுத்தது என்பது வேறு வெளியே கொடுக்கின்ற போது இப்படி கொடுத்துட்டு இந்த கை தான் என்கிட்ட கொடுத்து பிடிக்க வை பிடிக்க வச்சார் அப்படின்னா என்ன நோக்கம் ஆக எல்லாமே துறையுடைய தவறான செய்கைகள் சமரசம் முடிந்து நான் வீடுக்கு செல்வதற்கு முன்பாக என் பெயர் அறிக்கை வருகிறது நான் மன்னிப்பு கேட்டேன் வருத்தம் தெரிவித்தேன் என்று இதெல்லாம் ஒரு உள்கட்சியில் எத்தனை நாளைக்கு நாங்கள் அவமானங்களை சுமந்து செல்வது அலட்சியப்படுத்துகிறீர்கள் எனவே இதற்காகத்தான் இந்த நிலைமை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் செப்டம்பர் பதினஞ்சு தமிழ்தாயன் தலைமை பேரை அண்ணாவுடைய பிறந்தநாள் விழாவை காஞ்சியில் நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் அதில் நாங்கள் கூடிய ஒரு முடிவெடுப்போம் எதிராக இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் மதிமுகவுடன் சட்டமன்ற என்ற தேர்தல் நட நெருங்குகின்ற இந்த காலகட்டத்தில் மதிமுகவுடைய இந்த நடவடிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய பிழை அந்த பிழையை செய்திருக்கிறார்கள் அவருடைய பலனை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர்கள் அறுவடை செய்வார்கள் நாங்கள் காஞ்சியில் கொடுக்க மாட்டாங்க நினைக்கிறோம் அதெல்லாம் காஞ்சியில் கண்டிப்பா கேட்பாங்க